ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி கலர் கலராக ஃப்ளவர்ஸ் மேக் பண்ணுமா? அப்போ இந்த வீடியோவை பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கொயர் ஷேப் உள்ள கலர் பேப்பர் எடுத்து ஃபோல்டு பண்ணிக்கோங்க. மறுபடியும் அதை ஃபோல்டு பண்ணுங்கள். மறுபடியும் அதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. மொத்தம் த்ரீ டைம்ஸ் வந்து ஃபோல்டு பண்ணணும். ஃபோல்டு பண்ணிவிட்டு அதை என்ன பண்ணுறீங்கன்னா வளைவாக அப்படியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். மற்றதையும் நீங்கள் இதே போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து அதில் ஒரு பார்ட்டை மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்துருங்க. அடுத்து செகண்ட் ஒன்று எடுத்து அதில் டூ பார்ட்டை கட் பண்ணி தனியாக எடுத்துருங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன்று எடுத்து அதில் த்ரீ பார்ட்டை கட் பண்ணி தனியாக எடுத்துடுங்க. நெக்ஸ்ட்டு எடுத்து அதில் ஃபோர் ஃபோர் பார்ட்டை கட் பண்ணி தனியாக எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் வரும். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து இப்போ நம்ம ஃப்ளவர்ஸ் மேக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன்றை எடுத்து அதை இந்த மாதிரி ஃபெவிகால் வச்சு நம்ம வந்து மேக் பண்ணிக்கிறோம். அடுத்ததையும் நம்ம அதே போல் பண்ணிக்கிட்டே வரணும். ஃபெவிகால் வச்சு வச்சு நம்ம அதை பேஸ்ட் பண்ணி ஒரு ஃப்ளவர்ஸ் போல் கொண்டு வரணும். அதே போல் எல்லாத்தையும் நம்ம பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த மாதிரிலாம் நீங்கள் மேக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளவோ வந்து மிச்சம் பண்ணலாம். கடையில் போய் காசு கொடுத்து நம்ம எதுவுமே வாங்க வேண்டாம், வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம் எல்லாத்தையும் நம்ம. இந்த மாதிரி எல்லாத்தையுமே பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர் கலராக இந்த மாதிரி நம்ம பண்ணி பொக்கே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். வீட்டில் வேறு ஏதாவது டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பேஸ்ட்டு பண்ண போகிறோம். இப்படி பண்ணால் தான் அது ஃப்ளவர்ஸ் மாதிரி வரும். ஒன்று மேலே ஒன்று வச்சு இப்படி நம்ம மேக் பண்ணோம். ரொம்ப அழகாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் நமக்கு பொறுமை தேவை. நம்ம இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம இதில் லீஃப் மாதிரி க்ரீன் கலரில் இருந்தால் தானே அது வந்து ஃப்ளவர்ஸ் மாதிரி இருக்கும். அதனால் நம்ம க்ரீன் கலர் வச்சு ஒரு ஃப்ளவர்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அதே போல் பேப்பரை வந்து ஃபோல்டு பண்ணிக்கிட்டு அதே மாதிரி வளைவாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் ஒரு பார்ட்டை மட்டும் கட் பண்ணி தனியாக எடுத்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் கஷ்டம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக இருக்கும். நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு அதில் நம்ம ஃபெவிகால் வச்சு பேஸ்ட்டு பண்ண போகிறோம். பேஸ்ட்டு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஏற்கனவே பிங்க் கலரில் ஃப்ளவர்ஸ் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம அப்படியே அது மேலே வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் காசு கொடுத்து எதுவுமே கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்மளோட டேலண்ட்டை வச்சு நம்மளே எல்லாத்தையும் ரெடி பண்ணலாம். Thank you.